அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் புரட்சி என்பது புதிதல்ல, தமிழர்களுக்கும் அது புதிது அல்ல. எப்பொழுதெல்லாம் தமிழர்கள் தங்களுடைய உரிமைகளை இழக்கிறார்களோ அப்பொழுது எல்லாம் அங்கு ஒரு தமிழன் புரட்சி நெருப்பாக உருவாகிறான். அப்படி உருவான ஒரு புரட்சியின் வடிவமாகவும் சேகுவேராவின் மறுரூபமாகவும் வாழ்ந்த ஒரு மாவீரனின் வரலாற்றை இன்று காணலாம். முக்கிய குறிப்பு, இப்பொழுது இருக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளை பற்றி பேசவில்லை. அப்போது இருந்த கம்யூனிஸ்ட் கட்சியானது உண்மையில் உழைக்கும் மக்களுக்காக இருந்த கம்யூனிஸ்டுகள். தமிழர்கள் நில உடைமைவாதிகளாகவும் தங்களுடைய நிலத்தில் விவசாயமும் ஆட்சியும் தொழில்களும் செய்து வந்து கொண்டிருந்தனர். தங்களுடைய நிலம் தங்களுக்குரியதாகவே இருந்தது. அந்நியர்கள் படையெடுப்பின் காரணமாக, அதாவது நாயக்கர்கள் படையெடுப்பின் காரணமாக தமிழ்நாட்டில் தமிழ் மக்களுடைய நிலங்கள் நாயக்கர்களிடம் சென்று விடுகின்றன. அதன் விளைவாக நாயக்கர்களுக்கு உதவியாக இருந்தவர்களுக்கும் நாயக்க மன்னர்கள் ஆந்திராவில் இருந்து கொண்டு வந்த தங்கள் சாதி மக்களுக்கும் பிராமணர்களுக்கும் இங்கே உள்ள தமிழர்களின் நிலத்தை பிடுங்கி பிரித்துக் கொடுத்தார்கள். அதன் விளைவு தமிழர்கள் நிலத்தை இழந்து உடைமை இழந்து இன்று வரையிலும் தமிழ்நாட்டை தமிழர்களால் ஆள முடியாத சூழ்நிலையும் நம் கண்முன்னே கனிம வளங்கள் சுரண்டப்படுவதை தடுக்க முடியாத சூழ்நிலையிலும் வேடிக்கை மட்டுமே பார்க்க முடிகிறது. இதற்கிடையே ஆங்கிலேயர் ஆட்சியில் ஆங்கிலேயர்களுக்கு சாதகமாக செயல்பட்டவர்களுக்கே இங்கு அனைத்து சலுகைகளும் கிடைக்கப்பட்டன என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தமிழ்நாட்டில் தமிழர்களின் நிலங்களை பிடுங்கிக் கொண்டு பண்ணையார் முறை உருவாக்கப்பட்டு அதில் தமிழர்களை வேலை செய்யும் அவல நிலை தமிழ்நாட்டில் உருவான சூழ்நிலை. அந்த காலகட்டத்தில் தமிழர்களின் நில உரிமை மீட்பு போராட்டம் அப்பொழுது தேவைப்படுகிறது. அந்த சூழ்நிலையில்தான் கம்யூனிஸ்ட் தமிழ்நாட்டில் உழைக்கும் மக்களின் அரணாக இருக்கிறது. அந்த கம்யூனிஸ்டை தமிழ்நாட்டில் வலுவாக கட்டமைத்த தோழர்களில் பட்டியலில் தஞ்சை மண்ணில் தோன்றிய மாவீரன் களப்பால் குப்புசாமி பேரும் நிச்சயமாக இடம்பெறும். கரைகளை உடைத்து கட்டுப்பாடின்றி தாண்டவமாடிய காவிரியை கரைகளை கட்டி தண்ணீரை கட்டுப்படுத்தி அணையை கட்டி அதன் ஆவேசத்தை அடக்கி அதன் ஒவ்வொரு சொட்டு தண்ணீரையும் பயன்பாடு உடையதாக மாற்றிய பெருமை மருத நில மக்களுக்கு உண்டு. சோழவள நாடு சோறுடைத்து என்னும் மறையாத சொல்லாடல் தோன்றும் வகையில் காவிரி படுகையை விவசாய பூமியாக மாற்றிய மருத நில மக்களை புகழ்ந்து பாடாத புலவர்கள் இல்லை. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் என்ற வள்ளுவ பெருந்தகையின் வார்த்தைகளைக் காட்டிலும் வேறு என்ன வாழ்த்துக்கள் வேண்டும்? உழுது விதைத்திருப்பார்க்கு உணவில்லை என்று பதிவு செய்தான் முண்டாசு கவி பாரதி. கட்டுக்கடங்கா காவிரியை கட்டி நிறுத்தியவர்கள் தான் கொடிய அடக்குமுறைகளுக்கும் சமூக கொடுமைகளுக்கும் சுரண்டல்களுக்கும் காரணம். எல்லாம் தலைவிதியே என எண்ணி வாழ்ந்த மக்களின் கை விலங்கை கட்டுகளை அறுத்தெறிய வழி தெரியாமல் வாழ்ந்தார்கள். உழவர் பெருமக்கள் என்பது தஞ்சை மாவட்டத்தின் வரலாற்றிலிருந்து மறைக்க முடியாது.
தமிழர்கள் நிலங்களை பிடுங்கிக் கொண்ட நிலப்பிரபுக்கள், ஜமீன்தார்கள், மடாதிபதிகள், ஆதிக்க வெறியர்களின் கோர தாண்டவத்தை அடக்கி நிறுத்தப் போவது யார்? அரசாங்கத்தின் ஆதிக்க கோட்பாடுகளை உடைத்தெறியும் வலிமையை இவர்களுக்கு ஊட்டப் போவது யார் என தெரியாமல் வாயிருந்தும் ஊமையாய், கண்ணிருந்தும் குருடர்களாய், காதிருந்தும் செவிடர்களாய் கூனி குறுகி வாழ்ந்த தஞ்சை மாவட்ட விவசாயிகளை, விவசாய தொழிலாளர்களை, அந்த மக்களின் உரிமையை மீட்டெடுக்க நம்மை படைத்த கடவுள் வரவில்லை. ஆனால் அரைக்கால் சட்டையுடன் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியின் தூதுவனாக தஞ்சை மாவட்டத்தில் தோன்றியவர்தான் தோழர் களப்பால் குப்புசாமி. களப்பால் கிராமத்தில் அருணாச்சலம் மற்றும் முத்தம்மாள் தம்பதியினருக்கு மூத்த மகனாக 1911ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 11ஆம் தேதி குப்புசாமி பிறந்தார். பள்ளியில் படிக்கும் இளம் வயதிலேயே முற்போக்கு சிந்தனை, அநீதிகளைக் கண்டு கொதித்து எழும் உணர்வு கொண்டவராக இருந்தார். குறிப்பாக களப்பால் கிராமத்தில் பஞ்சு ஐயர் என்ற வைத்தியன் அங்குள்ள மக்களுக்கு வைத்தியம் பார்த்து வந்தான். இவர் தமிழ் மக்களை தொட்டு வைத்தியம் பார்க்க மாட்டார். ஐயர் சாதி என்பதால் பிற சாதி மக்களை தொடமாட்டார். இதை பார்த்த களப்பால் குப்புசாமி வைத்தியம் பார்ப்பது போல் சென்று ஐயரின் கையை பிடித்து இழுத்து விடுகிறார். இதுவே இவரது முதல் கலகம். இச்செய்தி அந்த பகுதியில் காட்டு தீ போல் பரவுகிறது. அப்போது குப்புசாமி அவரின் வயது 11 தான். உழைக்கும் மக்களின் உரிமை மறுக்கப்படும் போது குப்புசாமி முதல் நபராக கேள்வி கேட்க ஆரம்பித்தார். அங்கிருந்த இளைஞர்களை ஒன்று திரட்டி தொடர்ந்து தனியாக போராட முடியாது என்று அனைவரும் கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் இணைகிறார்கள். 1943ஆம் ஆண்டில் ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தில் மன்னார்குடி தாலுகா தென்பரை கிராமத்தில் விவசாயிகள் சங்கம் அமைக்கப்பட்டு தோழர் சீனிவாசராவ் செங்கொடி ஏற்றுகிறார். தென்பரையில் செங்கொடி ஏற்றிய பிறகு கீழத்தஞ்சை மாவட்டம் முழுவதும் கிராமங்கள் தோறும் செங்கொடிகள் பறக்கின்றன. எங்கு பார்த்தாலும் புரட்சி ஓங்குக என்ற முழக்கம் முழங்கப்படுகின்றது. இது நிலப்பிரபுக்களுக்கு பெரும் அச்சத்தை உண்டாக்கி கதிகலங்க வைத்தது. உழைக்கும் பாட்டாளி மக்களுக்கு நம்பிக்கை பெறச் செய்தது. தோழர் BSR அவர்களோடு இணைந்து களப்பால் குப்புசாமி மற்றும் சிவராமன், இரணியன், மணலி கந்தசாமி, வெங்கடேச சோழகர், AM. Gopu என எண்ணற்ற தோழர்கள் கிராமங்கள் தோறும் செங்கொடி இயக்கத்தை கட்டுகிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சியின் செயல்பாடுகளில் ஈடுபாடு கொண்ட களப்பால் குப்புசாமி மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை களப்பாலில் ஏற்பாடு செய்து தலைமையேற்கிறார். கூட்டத்தின் தகவல் அறிந்து மன்னார்குடி, கோட்டூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, தலைஞாயிறு போன்ற பகுதிகளிலிருந்து ஏராளமான தோழர்கள், இளைஞர்கள் அந்த கூட்டத்தில் பங்கேற்கின்றனர். அந்த கூட்டத்தில் தோழர் சீனிவாசராவ் ஆற்றிய உரை, உனக்கும் 2 கால் 2 கை, அவர்களுக்கும் 2 கால் 2 கை, உங்களை அவர்கள் அடித்தால் நீங்கள் அவர்களை திருப்பி அடியுங்கள் என நீண்ட உரையாற்றுகிறார். அந்த கூட்டத்தில் விவசாய சங்கத்தின் கிளை தலைவராக களப்பால் குப்புசாமியும் கிளை காரியதரிசியாக சிங்காரமும் தேர்வு செய்யப்பட்டனர். தோழர்களிடம் உணர்ச்சியை ஊட்டியது எழுச்சியுடன் சென்றனர். பண்ணையார்களின் அடாவடித்தனத்தை எதிர்த்தனர். ஒரு புறம் மக்களுக்காக போராட்டங்களை நடத்தி கொண்டிருந்தார். மறுபுறம் வீட்டில் உள்ளவர்களின் விருப்பத்திற்காக திருமணம் செய்து கொள்கிறார்.
கோட்டூர் ஒன்றியத்தில் குன்னியூர் சாம்பசிவ ஐயர் பண்ணையில் வேலை பார்த்து வந்த மக்களை விவசாய சங்கத்தில் சேர்ந்தனர். செங்கொடியை ஏற்றினர். இதை பொறுத்து கொள்ள முடியாத சாம்பசிவ ஐயர் பண்ணையார்கள் அடி ஆட்களை குவித்தனர். பண்ணை ஆட்களை மக்கள் தாக்கினர். உழைக்கும் அனைத்து சாதி மக்களுக்கும் கடைகளில் பொருட்கள் வாங்கக்கூடாது, வெளியிலும் வேலைக்கு போகக்கூடாது, பண்ணையிலும் வேலை கிடையாது. இப்படி கடுமையான உத்தரவுகளை போட்டு வேலை ஆட்களை வைத்து தாக்கினர். அது மட்டுமின்றி உழைத்த மக்களுக்கு ஊதியம் தரமாட்டேன் என்று திட்டவட்டமாக கூறிவிடுகிறார். இந்த தகவல் அனைத்தும் தோழர் களப்பால் குப்புசாமிக்கு வருகிறது. ஒருவருடம் ஓடாய் உழைத்துவிட்டு வருட முடிவில் கூலி கேட்டால் கொடுக்க மறுப்பதால் களப்பால் குப்புசாமி கடுமையாக கோபம் வருகிறது. களப்பால் சிங்காரு, கோட்டூர் ராஜு, வாலியோடை ராஜகோபாலன் போன்றவர்களோடு பயங்காட்டூர் விவசாயிகளையும் அழைத்து கொண்டு ஆலாத்தூர் கிராமத்திற்குள் அத்துமீறி புகுந்து பண்ணையில் உள்ள நெல் சேரை, அதாவது நெல் பட்டறையில் உள்ள நெல் முட்டைகளை அறுத்து உரிய கூலியை பண்ணை முதலாளி சாம்பசிவ ஐயரின் அனுமதி இல்லாமலே அளந்து கட்டி மாட்டு வண்டியில் ஏற்றி எடையூர் கம்யூனிஸ்ட் சங்கேந்திக்கு அனுப்பி வைத்தார்கள். இதன் மூலம் அனைத்து மக்களின் பசியை தீர்த்து வைத்தார். இந்த சம்பவம் பல நூறு ஏக்கர் முதலாளியான குன்னியூர் சாம்பசிவ ஐயருக்கு இது கௌரவ குறைச்சலாகப்பட்டதால் பண்ணையார் சாம்பசிவ ஐயரின் நெல்லை திருடியதாக பல தோழர்கள் மீது பொய் வழக்கு பதிவு செய்தனர். கலகம் செய்ததாக தோழர் களப்பால் குப்புசாமி உட்பட 23 பேர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சாம்பசிவ ஐயர் அதோடு நிற்காமல் கம்யூனிஸ்ட் கட்சி சங்கத்தில் உள்ள தொழிலாளர்களை நங்கப்பள்ளத்திலிருந்து அடியாட்கள் வைத்து விவசாய தொழிலாளர்கள் மீது வன்முறையை ஏவினார். இந்த சம்பவத்திற்கு பதிலடியாக பண்ணையாரின் எடுபிடி அல்லக்கைகளான கோவிந்தசாமி மற்றும் காமாட்சி என்பவனும் குளமாணிக்கத்திலிருந்து திருக்களர் வழியாக கூட்டு வண்டியில் அன்றைய காலகட்ட ஆடம்பரமாக வரும்போது தோழர் களப்பால் குப்புசாமி மற்றும் அந்த பகுதியில் உள்ள சங்கத்தினர் இவர்களை அடித்து உதைத்து வேட்டியை உருவி கோவணத்தோடு ஓடவிட்டனர். துண்ட காணும் துணிய காணும் என ஓடவிட்டனர். தோழர் களப்பால் குப்புசாமி மற்றும் தோழர் சீனிவாசராவை வைத்து பல்வேறு கூட்டங்களை நடத்தி வைத்தார். அதனால் அப்பகுதியில் எப்போதும் பதட்டம் நிலவியது. பிரச்சனையை முடிவிற்கு கொண்டு வர தோழர் களப்பால் குப்புசாமியை கொலை செய்ய திட்டமிட்டு பண்ணையார்கள் கூலிப்படையை நியமித்தனர். ஆனால் ஒவ்வொரு முறையும் தமது வீரத்தால் தப்பினார் தோழர் களப்பால் குப்புசாமி. ஒருமுறை களப்பால் குப்புசாமி அவர்களை கொலை செய்ய வந்த 4 கூலிப்படையினருடன் பேசி அவர்களை மனம் மாற செய்தார். விவசாயிகள் படும் கஷ்டங்களையும் உரிமையை இழந்து வாழும் தமிழர்களின் நிலைமை பற்றியும் பேசி அந்த கூலிப்படையை நல்வழிப்படுத்தினார். அந்த கூலிப்படை சார்ந்தவர்கள் தோழர் குப்புசாமியை பாதுகாப்பாக வீட்டில் விட்டு சென்றார்கள். இந்த உரிமை போராட்டத்தில் தன் உயிர் எப்போதும் வேண்டுமானாலும் போகும் என்று தெரிந்தே போராடி வந்தார் தோழர் களப்பால் குப்புசாமி.
இதனைத் தொடர்ந்து களப்பாலில் பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்தார் தோழர் களப்பால் குப்புசாமி. அதனை சீர்குலைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலும் தோழர் குப்புசாமி தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் சிந்தித்த பண்ணையார்கள் கூலிப்படையை ஏவி தோழர் குப்புசாமியின் மூத்த மகன் கணேசனின் கையில் வெட்டி விடுகிறார்கள். செய்தி கேள்விப்பட்ட தோழர் குப்புசாமி அவரின் மனைவி அதிர்ச்சியிலும் ஏற்கனவே இருந்த பெரியம்மை பாதிப்பினாலும் இறந்து விடுகிறார். தகவல் அறிந்த தோழர் குப்புசாமி மிகவும் துயரமடைந்தார். ஆனாலும் ஒரே அடியாக குலைந்து போகவில்லை. ஒரு நிமிடம் அவர் அமைதியாக நின்றார். பிறகு தெளிவாகவும் உறுதியாகவும் சொன்னார். நான் வந்து என்ன செய்யப் போகிறேன்? நீங்களே என் மனைவியை அடக்கம் செய்யுங்கள் என்றார். இத்தகைய நெஞ்சுரம் கொண்ட தோழர் களப்பால் குப்புசாமி தொடர்ந்து விவசாய மக்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சியும் தோழர் களப்பால் குப்புசாமியும் போராட்டங்களை வலுவடை செய்தனர். கீழ தஞ்சை மாவட்டம் முழுவதும் விவசாயிகள் தொழிலாளர்கள் மத்தியில் நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தியது. இதன் விளைவாக ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டம் முழுவதும் விவசாயிகள் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் போராட்டம் மேலும் சூடுபிடித்தது. செங்கொடி இயக்கம் காட்டு தீயாக பரவியது. ஆலாத்தூரில் 1948 ஆண்டில் குன்னியூர் சாம்பசிவ ஐயர் ராமநாதபுரம் பகுதிகளில் இருந்தும் அணைக்காட்டிலிருந்தும் கூலிப்படையை வரவழைத்து விவசாய தொழிலாளர் மீது வன்முறை ஏவினார். அடியாட்களை கண்டு பின்வாங்காமல் விவசாய தொழிலாளர்கள் திருப்பி தாக்கினர். இவ்வாறாக பண்ணையாரின் கூலிப்படைக்கும் விவசாயிகளுக்கும் இடையே நடன மோதலில் பண்ணையாரின் கூலிப்படையினர் 2 பேர் கொல்லப்பட்டனர். இந்த ஆலாத்தூர் கொலை வழக்கு தொடர்பாக கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்ட செயற்குழு உறுப்பினராக இருந்த களப்பால் குப்புசாமி முதல் குற்றவாளியாக ஆக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். இவரோடு ஆலாத்தூர் குஞ்சி கதிர்வேல், ராமையன் நந்திமாங்குடி சாமியப்பப்பன், ஆண்டாங்கரை பொன்னுசாமி ஆகியோரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தோழர் களப்பால் குப்புசாமியை காவல்துறையினர் கைது செய்து பல்வேறு பொய் வழக்குகளை புனைந்து திருச்சி சிறையில் அடைத்தனர். ஆளும் வர்க்கத்தின் துணையோடு தஞ்சாவூர் நீதிமன்றம் தூக்கு தண்டனை விதித்தது. ஏனென்றால் அதுதான் சுதந்திரம் பெற்ற முதல் வருடம். இந்தியா முழுவதும் காங்கிரசின் ஆட்சி இருந்தது. காங்கிரஸ் கட்சி அப்பொழுது முதலாளித்துவம் வர்க்கத்தை சார்ந்தவர்களுக்கே ஆதரவாக தமிழ்நாட்டில் இருந்தது. அதன் காரணமாக தோழர் களப்பால் குப்புசாமி அவர்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. மாவட்டம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் என கிளர்ச்சிகள் எழுந்தன. கம்யூனிஸ்ட் கட்சி சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. தஞ்சை நீதிமன்ற தீர்ப்பான தூக்கு தண்டனையை ரத்து செய்தது. ஆயுள் தண்டனை விதித்தது நீதிமன்றம். நாணலூரில் 13/4/1948 ஆண்டில் காங்கிரஸ் கூட்டம் போட்டு, நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் குப்புசாமி தண்டனையிலிருந்து தப்ப வைக்க முடியாது, தப்பித்தாலும் நாங்கள் வெளியில் விடமாட்டோம் என பேசினர். அதுபோலவே 1948 ஏப்ரல் 18ஆம் நாள் அன்று திருச்சி சிறையில் விஷம் கொடுத்து களப்பால் குப்புவை படுகொலை செய்தனர்.
ஆளும் வர்க்கங்களில் துரோகச் செயலால் நேருக்கு நேராக மோத முடியாத கோழைகள் தோழர் களப்பால் குப்புசாமி மறைமுகமாக வீழ்த்தியுள்ளார்கள். களப்பால் குப்புசாமி இறந்துவிட்டார் என்ற செய்தி வெளியானது. தமிழகமே அதிர்ச்சியில் ஆழ்ந்தது. கிளர்ச்சிகள் எழுந்தன. சுதந்திர இந்தியாவில் உழைக்கும் மக்களின் சமூக விடுதலைக்காக போராடிய தோழர் குப்புசாமி தமது 36 வயதிலேயே சிறைச்சாலையிலேயே கொலை செய்யப்பட்டார். பண்ணையார்களும் என்ன சதி செய்தார்களோ அந்த மர்ம முடிச்சுகள் அவிழ்க்கப்படாமல் அழுத்தமாக நீடிக்கிறது. தோழர்கள் BSR Kalappal Kuppusamy, Sivaraman, Iraniyan, Manali Kandasamy, Kottur Raji என தோழர்கள் பட்டியல் தொடர்கிறது. இவர்களின் தியாகத்தால் தான் இன்று கீழ தஞ்சை மாவட்டத்தில் உழைக்கும் மக்களின் உரிமைகள் மீட்கப்பட்டது. அந்த அனைத்து கம்யூனிஸ்ட் போராளிகளுக்கும் நம்முடைய மரியாதையை கண்டிப்பாக செலுத்த வேண்டும். பாமர மக்களின் உரிமைக்காக தன்னலமற்ற போராளிகள் தங்கள் உயிர்களை கொடுத்து போராடிக் கொண்டிருந்தார்கள். ஒப்பற்ற மாவீரர் தோழர் களப்பால் குப்புசாமி அவர்களின் வீர வரலாற்றை நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். எங்கெல்லாம் உழைக்கும் மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் தோழர் களப்பால் குப்புசாமி போன்று ஒரு போராளியில் உருவாகி கொண்டே இருப்பார்கள். என்றால் இது போராளிகள் பிறந்த சமுதாயம். போராட்டம் என்பது இந்த சமுதாயத்திற்கு புதிதல்ல, போராளிகளும் புதிதல்ல. ஆம், இந்த மாவீரர் களப்பால் குப்புசாமி அவர்கள் பிறந்த சமூகம் பல போராளிகளை இன்று வரை போராளிகளை உருவாக்கி கொண்டே இருக்கும். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் பிறந்தவர் என்பதில் நாம் பெருமை கொள்ள வேண்டும். தோழர் களப்பால் குப்புசாமி அவர்களின் வரலாற்றை நாம் அனைவருக்கும் எடுத்துச் செல்ல வேண்டும். தோழர் களப்பால் குப்புசாமி அவர்கள் விட்டுச் சென்ற பாதையில் நாமும் போராட்டங்களை தொடர்வோம்.
புரட்சிகள் உருவாவதில்லை, நாம் தான் உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு அநீதியையும் கண்டு நீ ஆத்திரத்தில் அதிர்ந்து போவாயானால் நீ எனது தோழன். ஒருவரின் காலடியில் வாழ்வதை விட எழுந்து நின்று உயிரை விடுவது எவ்வளவோ மேல். நீ மண்ணுக்காக போராட தயங்குகிறாய், ஆனால் ஒவ்வொரு விதையும் மண்ணோடு போராடி மரமாகிறது. விதைத்துக் கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையேல் உரம். உன் குலம் வாழ்க.